ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு நசியனூர் போகிற வழியில் MCRக்கு நியர்பையில் மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 3706 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா சிமெண்ட் ஷீட் போட்டிருக்காங்க. காலி இடம் அவைலபிளாக இருக்குது. கிழக்கு மற்றும் மேற்கு பார்த்த கார்னர் சைட் இது. காம்பவுண்டு போர் வசதியோட EB வசதியோட இந்த வீடு வந்துட்டு இப்போ சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. DTCP approval இருக்குது. இங்கே வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 2300 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.